SIVAJI MURASU நேயர்களே வணக்கம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து வெளிவராத சாண்டில்யன் எழுதிய ஜீவபூமி திரைப்படத்தை பற்றிய தகவல்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சரோஜா தேவி மற்றும் V K. Ramasamy, T S. Balaiah, M R. Radha, T K. Bhagavathi, Nagesh ஆகிய அன்றைய முன்னணி நட்சத்திரங்கள் நடித்து வெளிவராத சரித்திர திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் அதற்கு முன்பு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்து வெளிவந்த வடநாட்டு ராஜா கதைகளான தங்கமலை ரகசியம், ராஜபக்தி, மருதநாட்டு வீரன், சித்தூர் ராணி பத்மினி போன்ற திரைப்படங்களின் கதை சாயலில்தான் இந்த திரைப்படமும். வடநாட்டு ராஜவம்சத்தில் ஒன்றான ராஜபுத்திர வம்சத்தை அடிப்படையாக வைத்து இந்த திரைப்படமானது சாண்டில்யன் எழுதிய ஜீவபூமி புதினத்தையும் மேலும் இரண்டு நாவல்களின் கலவையாக இயக்குனர் சோம் அவர்கள் சிவாஜி கணேசன் மற்றும் சரோஜா தேவியை வைத்து இயக்கினார். இந்த திரைப்படம் 1962 முதல் வெகு நாட்கள் தயாரிப்பில் இருந்து 1965இல் வெளிவருவதாக இருந்தது. படத்தின் காட்சிகள் எல்லாம் வட நாடுகளிலே படமாக்கப்பட்டது. அந்த சமயத்தில் சிவாஜி கணேசன் கர்ணன், புதிய பறவை போன்ற பெரிய பட்ஜெட் திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருந்தார். மேலும் இந்த திரைப்படத்தின் கதையம்சமானது சாண்டில்யன் எழுதிய ஜீவபூமி புதினத்தோடு சேர்த்து அவர் எழுதிய மற்ற இணை நாவல்களான நீல ரதி, நாகதேவி ஆகியவை சேர்த்து படம் தத்ரூபமாக திரைக்கதையாக்கப்பட்டது. முதலில் நாக கன்னியாக சிறிய வேடத்தில் கொஞ்சம் வில்லி கதாபாத்திரத்தில் நடிகை KR Vijaya நடித்திருந்தார். அப்போது அவர் பிரபலமாகாத நடிகை. ஒருவேளை இந்த திரைப்படம் வெளிவந்திருந்தால் KR விஜயாவிற்கு இது இரண்டாவது படமாக அமைந்திருக்கும். நடிகர் திலகத்துடன் இணைந்து தோன்றிய முதல் படமாக அமைந்திருக்கும். இதுவரை யாரும் சொல்லாத இந்த படத்தின் கதையை முதலில் முழுமையாக பார்க்கலாம். ராஜபுத்திரர்கள் அதிகமாக வாழ்ந்த நாடென்று பார்த்தால் தற்போது வடநாட்டில் உள்ள ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், பீகார், சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில்தான் அவர்களின் ராஜ்ய எல்லை பரவியிருந்தது. மேலும் அந்த ராஜபுத்திர வம்சத்தில் மத்திய நாடான இன்றைய மத்திய பிரதேச நாட்டை ஆண்ட ராணி சத்யபாமா தேவியாக சரோஜா தேவி தோன்றி நடித்திருந்தார். அவரது கதாபாத்திரத்தை பொறுத்தவரை மென்மையான போக்கு, ராஜநீதி, பெண்மைக்குரிய அச்சம், நாணம், பயிர்ப்பு, சத்தியமிக்க பேச்சு, கருணையின் நிழல், தர்மத்தின் சிந்தனையுடன் கொண்டதாகும். தனது செழுமையான நாட்டை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கும் ராணி சத்யபாமாவையும் அவரது நாட்டையும் அடிமையாக்க பக்கத்து நாட்டு மன்னன் முயற்சிப்பார்.
வழக்கம் போல பக்கத்து நாட்டு மன்னன் போர் சூழ்ச்சி வித்தைகளை முறியடிக்கும் விதமாக ராணி சத்யபாமாவின் தளபதியாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ரத்தன் சந்திரசேகராக தோன்றி நடித்திருந்தார். அரசியான சரோஜா தேவிக்கும் அவருக்கு வரும் துன்பம் துயரம் அனைத்தையும் தனது வாள் முனையில் பகைவரை வெட்டி எறியும் போர் தளபதியாக திறம்பட சிவாஜி கணேசன் நடித்து அசத்தி இருந்தார். ராணி சத்யபாமாவின் நாட்டில் நவரத்தினங்கள் மற்றும் தங்கச் சுரங்கங்களையும் கைப்பற்ற பிற நாட்டு மன்னர்கள் மற்றும் ராணி சத்யபாமாவுடன் இருக்கும் அவரது சீடர்கள், ராஜ தர்பாரின் மந்திரிகள் அனைவரும் கைப்பற்ற நினைக்கின்றனர். மேலும் அந்த சூழ்ச்சிகளின் வில்லனாக கதாபாத்திரத்தில் ராஜாங்க மந்திரியாக TS பாலையாவும் திவானாக MR ராதாவும் துரோகத்தின் வில்லன் கதாபாத்திரத்தில் செம்மையாக நடித்திருந்தார்கள். மேலும் வாள்வீச்சில் பெயர் போன தளபதி ரத்தன் சந்திரசேகரான சிவாஜி கணேசன் எதிரி நாட்டில் இருந்து ஒருமுறை எதிரி படையெடுத்து வந்தபோது அவரது தலை முடியையும் மீசையையும் தனது வாளிலே எடுப்பது போன்ற காட்சிகள் எல்லாம் சிவாஜி கணேசனின் ஸ்டைல் நடிப்புக்கு ஏற்ப அமைந்த காட்சிகள். எதிரியின் ராஜ சூழ்ச்சிகளில் ஒன்றாக நாகநாட்டு மங்கையாக தோன்றும் KR விஜயாவிடம் தனக்கு நடந்த அவமானத்தை கூற நாகதேவியாக வரும் KR Vijaya பாம்பாக உருமாறி மத்திய நாட்டு இளவரசியான சத்யபாமாவான சரோஜா தேவியை சீண்ட அவர் வன உலா வரும்போது சர்ப்பமாக, அதாவது பாம்பாக உருமாறி KR Vijaya Saroja தேவியை சீண்டுவார். ஆனால் சரோஜா தேவி தர்மம், கருணை, சத்திய பிறவி நிறைந்த பெண். அதனால் அந்த பாம்பாக வரும் KR Vijaya ராணி சத்யபாமாவான சரோஜா தேவியை சீண்டிய போது மரணிக்க மாட்டார். ராணி சத்யபாமாவை எதிர்ப்பவர்கள் அவளுக்கே அடிமையாவார்கள் என்ற வரத்தால் சரோஜா தேவியை சீண்டிய நாகதேவியான KR Vijaya ராணி சத்யபாமா உடலில் கலந்து விடுகிறாள். இந்த இடத்தில்தான் விஷமான நாகம் நவமாக, அதாவது நவரத்தினமாக ராணியான சரோஜா தேவி வயிற்றில் உருவாகி நீலரதி ஆகிறாள். மேலும் இதுதான் ராஜாங்கத்தையே அழிக்க வல்லதாக மாற்றுகின்றது. இந்த காட்சி படலம் வந்த பிறகு ராணி சத்யபாமாவான சரோஜா தேவி கொஞ்சம் வில்லத்தனமாக நடந்து கொள்கிறார். அப்போது படைத்தளபதியான நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் ராணியின் செயல்களிலும் நடத்தையிலும் மாற்றம் ஏற்படுவதை கண்டுபிடிப்பது போன்ற காட்சிகள் எல்லாம் விறுவிறுப்பாக இருக்கும். சரோஜா தேவி தனது தளபதியும் காதலனுமான சிவாஜி கணேசனை அழிப்பதற்கு எதிரிகளுக்கு துணை போகிறார். எதிரிகளை அழிப்பதற்காக சிவாஜி கணேசன் தீட்டிய ராஜதந்திர சூழ்ச்சிகளை எதிரி நாட்டிற்கு சரோஜா தேவியே தெரியப்படுத்தி தன்னிலை மறந்து நாகத்தின் வலிமையால் சிவாஜி கணேசனை அழிக்க முற்படுகிறார். அவளே எதிரி நாட்டு மன்னனுக்கு புறா மூலம் முன்னறிவிப்பாக சிவாஜி கணேசனின் போர் வியோகத்தை காட்டிக் கொடுக்கிறாள்.
பின்பு ஒரு நாள் சிவாஜி கணேசன் வகுக்கும் வியூகங்களால் எதிரி நாட்டில் போர்க்கூடாரத்தில் இருக்கும் போதே அந்த புறா கையில் கிடைக்க அதை வைத்து உண்மைகளை கண்டுபிடித்து விடுகிறார். அப்போதுதான் தளபதி சந்திரசேகருக்கு ராணி சத்யபாமா மீது சந்தேகம் வந்துவிடுகின்றது. அதன் ராணி சத்யபாமா சரோஜா தேவி அவ்வப்போது வயிற்று வலி தாங்காமல் கத்தி கதறுகிறாள். அதற்கு காரணம் ராஜாங்க வைத்தியருக்கு கூட புலப்படவில்லை. ரத்தன் சந்திரசேகர் அவர்கள் இதற்கு எல்லாம் தீர்வு காண ஒரு பெரிய யோகியாக இருக்கும் வைத்தியரை அணுகி கேட்கும்போது அவர் ராணி சத்யபாமாவின் கைநாடி துடிப்பை பார்த்துவிட்டு தற்போது ராணியின் வயிற்றில் நாகதேகி நவமாக, அதாவது நவரத்தின வடிவில் நாகமாக மாறி ராணி சத்யபாமாவையும் நமது மத்திய நாட்டையும் சீரழித்துக் கொண்டுள்ளது என்று கூறுகிறார். அதை தளபதி சந்திரசேகர் நம்ப மறுக்கிறார். அதற்கு மருத்துவர் அவர்கள் அதை நிரூபிக்க ஒரு உலக்கை எடுத்து வரச் சொல்கிறார். ராணியின் வயிற்றில் நாகம் இருந்தால் இந்த உலக்கை நிற்கும், இல்லை என்றால் நிற்காது என்று கூறிவிட்டு மருத்துவர் நாகேஷ் வயிற்றில் ஒரு பெரிய உலக்கையை வைக்கிறார். அப்போது நாகேஷ் செய்யும் வித்தைகள் எல்லாம் காமெடியில் பின்னி எடுத்திருப்பார். மேலும் அந்த உலக்கையை நாகேஷ் வயிற்றில் வைத்தபோது நிற்கவில்லை. உடனே மருத்துவர் வயிற்று வலி மயக்கத்தில் இருக்கும் ராணி சத்யபாமாவான சரோஜாதேவி வயிற்றில் அந்த உலக்கையை வைத்தபோது அது நேர்நிலையாக நிற்கின்றது. தளபதியான சிவாஜி கணேசன், மருத்துவர் நாகேஷ் அனைவரும் அசந்து போகின்றனர். அந்த காட்சியை கண்டவுடன் தளபதி சந்திரசேகர் மனமுடைந்து போகிறார். அதற்கும் தீர்வை மருத்துவர் கூறுகிறார். இதுதான் மாயவாள். இந்த வாள் ராணி சத்யபாமா வயிற்றில் பட்டால் மட்டுமே போதும், நாகமான நாககன்னி வெளியில் துள்ளி விடுவாள். ஆனால் அதை சாதாரணமாக நடத்தக்கூடாது என்று தீர்மானித்து சிவாஜி கணேசன் மறுநாள் ராணி சத்யபாமா மூலமாக ராஜசபையை கூட்டுகிறார். ராணி சத்யபாமாவுக்கு ராஜாங்க எதிரிகளான எம்.ஆர். ராதா, பாலையா ஆகியோர் முன்னிலையில் தளபதி சந்திரசேகரான சிவாஜி கணேசன் விவாதம் நடத்தி, யார் இந்த நாட்டுக்கு எதிரிகளோ இல்லை ராஜாங்க சூழ்ச்சி செய்பவர்களோ அவர்களுக்கு இந்த வாளால் மரண தண்டனை நிறைவேற்றப்படும் என்று கூறுகிறார். அதற்குடனே நிறைவேற்றுங்கள் தளபதியாரே என்று ராணி சத்யபாமாவான சரோஜாதேவி கூற, உடனே நிறைவேற்றுகிறேன் மகாராணி என்று கூறிவிட்டு ராஜசபையின் ஒவ்வொரு படிக்கட்டாக ஏறி சரோஜாதேவி இடம் நெருங்கி வர, தண்டனை அவர்களுக்கு இல்லை மகாராணி, உங்களுக்குத்தான் என்று கூறிவிட்டு அந்த வாளால் ராணி சத்யபாமா வயிற்றில் குத்தியவுடன் அவர் வாயிலிருந்து நவரத்தினம் துள்ளி விழுந்து நாகமாக மாறியதும் தனது வாளால் தளபதியான சிவாஜி கணேசன் அதை வெட்டி வீழ்த்துகிறார். ராணி சத்யபாமா உடல் அளவிலும் மனதளவிலும் தேர்ச்சி பெற்று விடுகிறார். ராணி சத்யபாமாவை கவிழ்க்க என்னென்ன சூழ்ச்சிகள் செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டு இருக்கும் எதிரிகள் பல சூழ்ச்சிகள் செய்து இறுதியில் ரத்தன் சந்திரசேகரை சங்கிலியால் பிணைத்து தண்டனை கொடுக்க முயற்சிக்கிறார்கள். அந்த சூழ்ச்சிகளில் இருந்து அவர் எப்படி தப்பித்து தன்னையும் காப்பாற்றி ராணி சத்யபாமாவையும் காப்பாற்றுகிறார் என்பதே திரைப்படத்தின் இறுதிக்கட்ட காட்சிகள்.
மேலும் இந்த திரைப்படம் வெளிவராததற்கு பல காரணங்கள் கூறப்பட்டாலும் அதில் ஒன்று, இந்த திரைப்படத்துக்கு கதாநாயகியான சரோஜா தேவி பல திரைப்படங்களில் நடித்துக் கொண்டிருந்ததால் இந்த படத்தில் அவர் முழு ஒத்துழைப்பு கொடுக்காததும் ஒரு காரணமாகும். இந்த செய்திகள் அனைத்தும் ஒரு மூத்த ரசிகர் கூறியதில் இருந்து உங்களுக்கு சொல்லப்பட்டுள்ளது.